Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, அநேகருடைய வீட்டில் பொருட்கள் காணோம், நகை காணோம், வாட்ச் காணோம், இல்லைன்னா வெளியேற பெற்ற பொருட்கள் காணும் என்று சொல்லி நான் கேள்விப்படுகிறேன். அநேகர் ஃபோன் பண்ணி, பாஸ்டர் இதுக்காக ஜெபம் பண்ணுங்க, என் பொருள் கிடைக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க, பைக்கு காணோம் அது கிடைக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க, எங்கள் வீட்டில் எல்லாரும் ஃபங்க்ஷன் இருந்தோம் நகை காணோம், அது திருப்பி கிடைக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பொருள் காணாமல் போயிருக்குதா? உங்கள் வீட்டில் வச்சிருக்கிற பொருள் அடிக்கடி காணாமல் போகுதா? என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு அதை தடுத்து நிறுத்த போகிறார். காணாமல் போன பொருட்கள் ஆண்டவர் மீட்டு திருப்பி கொடுக்க போறார். யார் எடுத்தாங்களோ அவங்களே எடுத்து வந்து வச்சுடுவாங்க, அவங்களே கொடுத்துடுவாங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளை, அது நகையா இருக்கட்டும், அது பணமா இருக்கட்டும், அது வந்து வாகனமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் என் அன்பான தேவ பிள்ளைகளே, அது டாக்குமெண்ட்ஸாக இருந்தாலும், ஆஃபீஸில் ஒரு முக்கியமான ஃபைலாக இருந்தாலும், எதெல்லாம் திருடு போச்சோ, எதெல்லாம் களவாடப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் திருப்பி உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்க போகிறார். கவலைப்படாதீங்க, இரட்டிப்பான நன்மைகளை ஆண்டவர் தரப்போகிறார்.
நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
ஆமென். நம்பிக்கையோடு அரணுக்கு திரும்புங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நம்பிக்கையா விசுவாசமா ஆண்டவர் நம்பி திரும்புங்க, ஆண்டவர் செய்வார்னு சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இழந்து போனதை கொடுப்பார். அதுவும் எப்படி தெரியுமா? ரெட்டிப்பானதை தரப்போகிறாராம். அதனால கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாள் முதல் கொண்டு கிரியை செய்ய ஆரம்பிக்க போகிறார். இந்த எந்த யாரெல்லாம் எடுத்துட்டாங்களோ, யார் எடுத்தாங்களோ அவங்கள தானா எடுத்துட்டு வந்து என்ன பண்ண போறாங்க? கொடுக்க போகிறாங்க. கர்த்தர் அந்த காரியத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்க. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பிள்ளைகள் எதெல்லாம் இழந்து போயிருக்கிறார்களோ, எதெல்லாம் களவாடப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில திரும்பி வருவதாக என்று கட்டளையிடுகிறேன். ஆண்டவரே, என் தேவரீர் அப்பா, உடைகள் கூட ஆண்டவரே களவாடப்பட்டிருக்கிறது அப்பா, என் தேவன் அதை திருப்பி ஆண்டவரே வந்து சேர கர்த்தர் நீ கிருபை செய்தருளுவீராக. நகை, பணம், வாகனம் எதெல்லாம் களவாடப்பட்டிருக்கிறதோ இயேசுவின் நாமத்தால திரும்பி அந்த வீடுகளில் வந்து சேர்வதாக என்று கட்டளையிடுகிறேன். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இது நிமித்தம் மாமனாரும் ஆண்டவரே மருமகனுக்கும் ஆண்டவரே மகளுக்கும் மாமியாருக்கும் ஆண்டவரே சண்டைகளும் சச்சரவுகளும் ஆண்டவரே குடும்பத்துக்குள்ளே பிரிவினைகளுமாய் வந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்திலே நிர்மூலமாக்கப்படுவதாக என்று சொல்லுகிறேன். இழந்து போனதை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே, களவாடப்பட்டது பெற்றுக்கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்திலே என்று கட்டளையிடுகிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். களவாடப்பட்டதெல்லாம் உங்க கையில வந்து சேரும். கர்த்தர் உங்களை அப்படியே நடத்துவார். God bless you. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord.
Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.